அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம கொல்லிமலைக்கு சமையல் வந்திருக்கிறோம். அந்த கொல்லிமலையில் நம்ம ஒரு மிளகு தோட்டத்தில் இருக்கிறோம். அந்த மிளகு தோட்டத்தை பாருங்கள். மிளகெல்லாம் காஞ்சி ஓஞ்சிருச்சு. இப்போ வந்து அன்னாசி பழம் பலாப்பழ சீசனு பாருங்கள். அன்னாசி பழ தோட்டம் எல்லாம் பறிச்சுட்டாங்க. ஒரு பழம்தான் இருக்குது, சின்ன பழமாக. அப்புறம் கொய்யா பழம் காய்ச்சிருக்குது. ஒரு கெடா ஒன்று வெட்ட போயிருக்கிறாங்க. கெடா வெட்டிட்டு ஒரு நாட்டுக்கோழி ஒன்று அறுத்து கொண்டு வருவாங்க. அது வந்ததுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணோம். அது வரைக்கும் நம்ம இந்த தோட்டத்தை வீடியோ எடுக்கலாம்னு நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், எல்லாம் அன்னாசி பழம். பாருங்கள், இதுலேருந்து அன்னாசி பழத்தெல்லாம் பறிச்சுட்டாங்க. இப்போ சீசன்றதுனால அறுத்துட்டு மிச்சம் மீதி 1 2 தான் இருக்குது. அது கொஞ்சம் பெருக்கட்டுன்னு விட்ருக்காங்க. சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பாருங்கள், உள்ளேயே அப்படியே மிளகு தோட்டம், நடுவில் வந்து அன்னாசி பழ தோட்டம், அப்படியே கொய்யா மரமும் இருக்குது. இங்கே ஆரஞ்சு பழ மரமும் இருக்குது. நம்ம கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், கொய்யா மரம். கொய்யா மரத்துலேருந்து நம்ம ஒரு காய் பறிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம கொல்லிமலையில் வந்து ஒரு கொய்யாப்பழம் பறிச்சிருக்கோம். அந்த கொல்லிமலையில் வந்து இந்த கொய்யாப்பழம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நல்லா மழையில் நல்லா பெஞ்சு நல்லா மூலிகை தண்ணியாக இருக்கும். டேஸ்ட் நம்ம ஊரில் விளையிறதுக்கு இங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கொய்யாப்பழத்தை நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சிவப்பு கொய்யா, நாட்டு கொய்யா நல்லா இருக்குது. பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது நாட்டு கொய்யா, கொல்லிமலை கொய்யாப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே பாருங்கள், ஒரு வாழை மரத்தில் வாழைத்தாறு இருக்குது பாருங்கள். ஆனால் பழுக்கலை, இப்போ தான் காய் திரண்டுருக்குது. கற்பூரவள்ளி பழம் நட்டுருக்காங்க. ஒரு 4 சீப்பு இருக்குது. பாருங்கள், வாழைத்தோப்பு கொய்யா மரம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் இங்கே ஏலக்காவும் பயிர் பண்ணுறாங்க. நம்ம வண்டியில் வரும்போது பார்த்த ஏலக்காய் தோட்டத்தை நமக்கு நேரம் இருந்துச்சுன்னா போய் அந்த ஏலக்காய் தோட்டத்தை நம்ம வீடியோ எடுத்து பார்க்கலாம். மிளகு தோட்டம் பாருங்கள். இங்கே முக்கியமான பயிரே மிளகு தான். கொல்லிமலை மிளகு எல்லாம் பறிச்சிட்டாங்க. மிளகு வந்து இதெல்லாம் காய்க்கும். எல்லாத்தையும் பறிச்சிட்டாங்க சீசன் முடிஞ்சனால. ஒரு மிளகு கூட இல்லை.
எல்லாம் மேலே போயிட்டாங்க, கோயிலுக்கு கெடா வெட்ட போயிருக்காங்க. சரி, அப்படியே வீடியோ எடுக்கலான்னு வீடியோ எடுத்துருக்கோம். நீங்கள் எந்த ஊருங்களா?
ம்.
சரி சரி. வீடுங்க
வீடு முன்னாடி.
முன்னாடி இருக்குங்களா? சரி சரி. மாடு எத்தனை இருக்குங்க?
ஒன்று.
ஒன்று தாங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடுங்க?
சாப்பாடு சோறு தான்.
சோறு தானா? குழம்பு?
குழம்பு இந்த உருளைக்கிழங்கு, பீன்ஸு முட்டை, இந்த முட்டை.
ஆ சரி சரி. இங்கே என்னென்ன விளையுங்க? மிளகு வேறு என்ன விளையும்?
மிளகு விளையுது.
இல்லை வேறு ஏதாச்சும் பழம், பலாப்பழம்?
மிளகு, காப்பி.
ஆ, காப்பி விளையுங்களா?
ம், இங்கே இருக்குதல்ல.
ஆ ஆ.
அப்புறம்
அப்புறம் வேறு?
வேற எங்கே என்னதெல்லாம் வருது?
ஏலக்காய், கொய்யாப்பழம் இருக்குது, அன்னாசி பழம் இருக்குது, பலாப்பழம் இருக்குது.
எல்லாமே இருக்குது. இப்போ எங்கே இருக்குதுங்க எல்லாம்?
ஆ, அத்து போச்சு.
அண்ணாச்சி எல்லாம் அத்து போச்சு. ஆமாம், எல்லாம் எடுத்து மரத்தை நட்டாச்சு.
ஆ ஆ.
அதே அது மாதிரி ஆச்சு.
ஏலக்காய் செடிங்களா? சரிங்க. அது ஆரஞ்சு செடிங்களா?
ம். மிளகா இதுதான் காயாடம்.
ஆ ஆ. இது உங்கள் தோட்டங்களா?
இந்த வரப்பு அங்கே இருந்து கடைசி லாஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்தோமில்ல, அங்கே வர.
ஆ ஆமாங்க, அது வரைக்கும் இருக்குங்களா? மேலே, அதுக்கு மேலே
அதுக்கு மேலே வேற.
வேறு எதுங்களா? இதுக்கு எப்படி தண்ணி வந்து மழை பெஞ்சாதாங்களா எப்படி?
மழை பெஞ்சாதான்.
மழை பெஞ்சாதான்.
அப்புறம் அந்த வரப்பு நீ இங்கே சமைக்கிற குச்சி குச்சி போட்டுக்கிறதுலேருந்து அப்படியே அங்கே அந்த வீடு வர.
ஆ. இந்த அவர் இருக்கா, அவங்க இருக்குங்களா? ஆ ஆ ஆ.
அப்புறம் இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் சமைக்கிற.
இது மட்டும் உங்களுதுங்களா?
எங்களுது அங்கேயே இருக்குது.
அங்கே வரைக்கும் இருக்குல்ல.
அங்கே லாஸ்ட்டு வந்து அங்கே போக.
சரி சரிங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது மாதிரி
அதெல்லாம் வரல கண்ணு.
வர மாட்டேங்குது. ஆ. இப்போ காயின்னா உங்களுக்கு வேணும்னா அங்கே ஏதாவது சந்தையில் போய் வாங்கணுங்களா சமையலுக்கு?
ம், ஆமாம்.
ம். அங்கிட்டலாம் நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காய் தான் அதிகமாக இருக்கும்.
அங்கே கரூர்.
ஆமாம், காய், கத்திரிக்காய், புடலங்காய், முருங்கைக்காய் காய்.
ம்
ஆனால் இங்கே வந்து ஒரு காய் கூட பார்க்க முடியாது. இந்த இங்கே தான் ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது.
ம்.
ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் இருக்குது அதுலேயும்.
ஒன்று பக்கத்துக்கு வரல.
ஆமாம்.
அது மட்டும் ரெண்டு மூணு.
ஆ, ஒரே ஒரு கத்திரிக்காய் செடி, அது ஒரே காய் தான் இருக்குது இதில்.
அதெல்லாம் பெருங்காய்.
என்ன வேலை பார்க்குறாருங்க பையன்?
காட்டு வேலை தான்.
யார் தோட்டத்தை தான் பார்க்குறாரு.
ஆ.
சரி சரி, விவசாயம்.
சீனி மிளகாய் எடுத்துக்காய.
ஆ, இதா?
சார் காயாருங்க. ம்.
ஆ ஆமாம்.
சீனி மிளகா.
ஐயோ, காணா ஒரே ஒரு பழம் இருக்குது, அது ரொம்ப சின்னதாக இருக்குது.
காய் இல்லையா?
அவ்வளோதான் இருக்குங்களா மிளகா? அவ்வளோதான்.
மிளகா இருக்குது ஒரே.
இதான் சீனி மிளகாங்களா?
இதுதான் சீனி மிளகா.
துளியூண்டா இருக்கு, காரமாக இருக்குங்களா?
காரம் ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல்லாக இருக்குங்களா? கடிச்சு பார்த்துருவோம்.
இடம் அவங்க அந்த அடப்பு போட்டுக்கிறாங்களோ.
பா, சரியான காரமாக இருக்குது.
அதான் சீனி மிளகாயின்னு சொல்கிறேன்னால அப்படியே இருக்குது பாருங்க.
அதான் அதான், லேசாக வாயில் வச்சாவே காரம். இதெல்லாம் காப்பி செடிங்களா?
இதுதான் காய்.
எப்படி பச்சையாகவே இருக்குங்க?
பச்சை மேலே தான் பழுக்கும். தை
இது பழுக்குங்களா? ஆ, இந்த இதில் ஒன்று பழம் இருக்க மாதிரி இருக்குதா?
தை மாதம் தான் பழுக்கும் இந்த மிளகாய்
இந்த அது அட, நான் இப்போ தான் பார்க்குறேன் காப்பி செடியை.
ம் ம். இந்த மாதிரி கீழே இருக்குது எல்லாம் பழம்.
பாருங்கள், இதான் காப்பி செடின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு பழம் பழுத்துருக்குது. இது பறித்து பாருங்கள், இதில் ஒரு பழம் பழுத்துருக்குது. இதை நம்ம பறித்து பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்போ இருக்குன்னு டேஸ்ட்டு. உப்புமா கிளறணுமா? காலையில் உப்புமா கிளறணும். மதியம் தான் கெடா வெட்ட போயிருக்கிறாங்க.
ஆ ஆ.
அது வந்தவன் தான் கெடா நாட்டுக்கோழி வரும் செய்யணும்.
ரோட்டுக்கு தான் போகிறோம் வா.
ம்.
விட்டாரேன்.
ஆ, இந்த ஆமாம் ஆமாம்.
வரவங்களே பூரா பொறிக்கிறாங்க. இந்த மாதிரி இது இதெல்லாம் பாரு.
இது என்ன காய வச்சு இது ஆமாம், நிறையா நிறையா பழம் இருக்குது.
இது ம்.
காப்பி பழம். ஆமாம், நல்லா பழுத்துருக்கு. இது எப்படி காய வச்சு பொடி பண்ணணுங்களா, எப்படி பண்ணுறது?
ஆஹா, அரைக்கணும் மிஷினில்.
காய வச்சு அரைக்கணுங்களா?
ஆமாம், அது போட்டு கட்டி அரைக்கணும்.
ஆ, ஆமாம் ஆமாம். நிறைய பழம் நிறையா இருக்குது.
எல்லாம் உருவி எரிஞ்சிட்டாங்க.
இதில் தான் கொஞ்சம் பழம் நிறையா இருக்குது.
எல்லாம் உருவிட்டாங்களே எப்படி
ஆமாம் ஆமாம், கட்டி விடுங்க கட்டி விடுங்க.
உருவிட்டாங்க.
ஆ,
ம்.
அந்த வயல் யாருதுங்க?
வயலெல்லாம் வேற ஒரு
வேறு தருங்களா? போன தடவை வந்தேன், அப்போ நெல் அறுத்துட்டு இருந்தாங்க, கருது அறுத்தாங்க.
ஆ ஆ.
இந்த தடவை நாற்று நட்டுருக்காங்க.
இது வயல் நம்மளுது இல்லை, அந்த சங்க
ஆ, இங்கே மட்டும் தான் வயல் இருக்குது, வேறு பக்கம் எங்கேயும் வயல் இல்லை.
இருக்குதே.
இருக்குதுங்களா?
அந்த ஆற்றுக்கு மேப்பக்கம் நம்ம காடு, மிளகு காடு எல்லாம்.
ஆ, மிளகு அந்த பக்கம்.
ம்.
சரி சரிங்க. உங்கள் வீடு எங்கே இருக்குங்க?
வீடெல்லாம் முன்னாடி அங்கே நீங்கள் வந்த வழியில்.
அங்கிட்டு இருக்குங்களா? வந்த வழியில் இருக்கு. அந்த அங்கே வீடு நிறையா இருக்குங்களா அங்கேங்களா?
ஆ,
சரி சரி சரி. ஆ, பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அது ஓடிட்டே இருக்குங்களா? அதை வந்து இது பண்ணி செல்லில் போட்டோம்னா உலகத்தில் எல்லா பக்கமும் போய் எல்லோரும் பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
அப்போ உங்களை எல்லோரும் பார்ப்பாங்க.
ஆ. பார்ப்பாங்க எல்லாம்.
பார்ப்பாங்க.
ம்.
யார் பார்த்ததுன்னா சொல்லுவாங்க. இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கள், என்ன பேர்?
சடையாம்மா.
சடையம்மாள்.
ம்
ஓகேங்க.
ம்.
இந்த உள்ளே இருக்க இந்த கொட்டையை காய வச்சு காப்பியாக அரைப்பாங்களா? இந்த பழம் இந்த விதை இருக்குங்களா?
இந்த இந்த நீ இப்போ வச்சுக்கிறதா தான் அரைக்கணும்.
இந்தா இந்த இதை.
அந்த தோலியை தான் அரைக்கணும்.
ஓ, தோல் தாங்களா? இது இல்லைங்களா?
தோலியை அரைச்சா தான் இது வரும் பருப்பு.
அப்படிங்களா?
இதுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும், அதுக்குள்ள ஒரு பருப்பு இருக்கும்.
ஓ, சரி சரி.
ம்.
அதானே, நீங்கள் விவசாயம் பண்ணுறனால உங்களுக்கு தெரியுது. நாம் சுற்றி பார்க்க வந்தனால.
ஒரு 50 கிலோ 60 கிலோ வர மாதிரி தான் பொரிக்கலாம்.
ஆ,
அதுக்கும் பொரிக்க மாட்டோம்.
சரி சரிங்க. மேலே தான் காய் நிறையா இருக்குது.
அங்கே தான் அதை அங்கே இருக்குது.
ஆ, சரி, நான் போய் சமையல் பண்ணுறேங்க.
ஆ, பெண்ணுங்க.
ஏன்னா அவங்க வந்துடுவாங்க, நான் பசிக்கிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம்.
நான் போய் ஏதோ செஞ்சு வைக்கிறேன்.
நம்ம ஊர் எந்த ஊருன்னா
நம்ம ஊர் கரூருங்க.
கரூரில் ஒரு தாத்தா வந்தார் கண்ணு, அவர் இறந்து போயிட்டாரு.
ஆமாம். சரி சரிங்க.
சமையல்காரர் அவங்க பையன், ஒரு பையன் இருக்கிறாப்ப, அந்த பையன் பேர் அந்த பாப்பா வீட்டுக்கு வருவாப்ப அந்த பையன்.
சரி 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 சரிங்க. சரி சரிங்க. நானும் வருஷத்தில் 2-3 தடவை வருவேன்.
கல்யாணத்துக்கு கூடமே அந்த பையனுக்கெல்லாம் போய் துணி எடுத்து கொடுத்துக்கிறோம்.
ஆ
எல்லாத்துக்குமே பையனுக்கு செஞ்சுக்கிறோம்.
ஆ
இந்த சட்டிக்கு ரெண்டு தரம் வந்து கறி அது இது எல்லாம் கொடுத்தாங்க.
சரி சரிங்க. ஆ அதான் கருக்குறம் நிறைய பேர் குலதெய்வ கோயில் இது.
எல்லாம் எடுத்தாங்க.
சமையல் கூப்பிடுவாங்க, நான் வருவேன். வந்தேன் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து சமையல் பண்ணிட்டு போனோம்.
அப்புறம் கறி குழம்பு எல்லாம் எடுத்தாந்து கடையில் கொடுத்துட்டு போனப்ப அந்த பையன்.
ஆ
எல்லாத்துக்குமே எடுத்தாந்து கொடுத்துட்டு போனப்ப.
ஆ
இப்படி உன்னை மாதிரி தான் பையன் இப்போ தான் கல்யாணம் பண்ணி கரு.
சரி சரிங்க. நாங்கள் வந்த வண்டி அந்த வண்டி, நாங்கள் நிற்கிறதுல பச்சை வண்டி, இதில் தான் நாங்கள் வந்தோம்.
அதுதான் அதுதான் அது.
எடுத்துக்கோ. ஆ ஆ கிரேவியே தான். ஆ
சரி மகேந்திரா, நீ வீடியோ எடுத்து போட தப்பு இல்லை, ஆனால் பயங்கரமாக நல்லது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் இது எப்படி செய்யறதுன்னு தான் தெரியல.
மொடவாட்டுக்கால் சூப்பு வைக்கிற மாதிரி வைக்க வேண்டியதான். தட்டி விட்டு மேலே இருக்கிற சரி.
இந்த ஏற்றுமதி தருவானே காலைல பால் பூத்துக்கு மொடவாட்டி கிழங்கு சூப், மொடவாட்டி கிழங்கு சூப், மொடவாட்டி கிழங்கு சூப், கொல்லிமலை மொடவாட்டி கிழங்கு சூப்பு.
ஆ இதனால பச்சை, இது இப்போ இங்கே பச்சையாக கிடைக்கும். நம்ம ஊர் பக்கம் வந்து கிடைக்காது. ஆ அதான்
அதனால நான் கொல்லிமலை மொடவாட்டி கிழங்கு சூப்புங்கிறானே.
ரைட். மொடவாட்டுக்கால்.
உனக்கு பீடா வேணும்.
ஸோ பழம் நிறையா இருக்குது, பலாப்பழம்.
வாங்கி.
பழம் பெருசு பெருசாக இருக்குது. இது எவ்வளோ வந்துடலையா அன்னாசி பழம்? இது அன்னாசி பழம் எவ்வளோங்கம்மா?
எவ்வளோ பழம் அது?
அன்னாசி பழம் இது எவ்வளோங்க? ஆ, 300ங்களா?
பலாப்பழம் எப்படிம்மா இது?
அது எவ்வளோங்க பழங்களா? ஆமாங்க, பழம் 200 ரூவாய்ங்களா? இந்த பழம் இது 300 வருங்களா? அன்னாசி பழம் வாங்கிக்கலாங்களா? ஆ,
வாழைப்பழம் எப்படிம்மா இது?
மலை வாழைங்களா?
ஒரு பழம் 50 ரூபாயா?
ஆ, பலாப்பழம் நிறையா இருக்குது பாருங்க.
வாங்கணும்னா ஒன்று வாங்கிக்கலாம்.
பலாப்பழம் வாங்கிக்கோங்க. சோளக்காடு மார்க்கெட். இப்போ தான் சாப்பிட்றீங்களா? எவ்வளோ நேரம் மணி என்ன ஆகுது? இப்போ தான் சாப்பிட்றீங்க. மணி 5 மணி ஆக போகுது. மார்க்கெட் பேர் என்னங்க? ஆ, சோளக்காடு சந்தைங்களா? சரி சரி. பழம் எவ்வளோங்க அன்னாசி பழம்? 300ங்களா? சரி, 3 பழம் எடுத்துக்கணுங்களா? நல்லா இனிப்பாக இருக்குங்களா? அப்புறம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க தெரியுமில்ல, இனிக்குமா இனிக்காது. நான் வாங்கிட்டு போகிறோம், கரூருக்கு போகணும். சரி, இனிப்பாக இருந்தால் அடுத்த தடவை வரும்போது வந்து தேடி வாங்கிக்குவோம். அதுக்கு நல்லா இருக்குங்களா? சரி சரி, எனக்கு ஒரு 3 பழம் கொடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நான் தான் ஒரே வேலை சொல்லிட்டேன், அது கம்மியா வராது. 300 370 நல்லா கணக்கு போட்டுக்கோங்க. 670 ரூபா.
பலாப்பழம் எவ்வளோங்க?
பலாப்பழமா?
ஆ
இது ஒன்று தான் பழமாக இருக்குது, அதனால காயாக இருக்குது.
ஆ ஆ, அப்படிங்களா?
இது 170 ரூபாயா?
நான் வேறு வர வழியில் வாங்கிட்டு வந்துட்டேனே பழம்.
சரி.
ஒருத்தர் ஊனமுற்றோர் விற்றுட்டு இருந்தார்.
ஆ ஆ
சரி, அவர்கிட்ட பாவம் அவருக்கு ஒரு வியாபாரம் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
அங்கேயே வாங்கிட்டோம்.
இது விலை அதிகமாக போட்டு வாங்கிட்டாங்க.
சரி சரி சரி. இது உங்கள் இங்கே விற்கிறதுக்குங்களா இல்லை வெளியே இங்கேயே விற்கிறதுக்குங்க?
இங்கே வைக்க
ஏன் அவ்வளோ விலை அதிகமாக போட்டு வாங்கினாங்க?
அந்த ஆள் கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு.
ஆ, தீர விட்டு வாங்கிக்க வேண்டியதானே. நிறையா வாங்கி வச்சா பழுத்து வீணாக போயிடாதா?
வீணாக போயிடும் அதுக்குன்னா.
ஆ, பெருசாக இருந்தால் அதிகமாக வாங்க மாட்டாங்க. இப்போ அறுத்து வச்சா உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அறுத்து வச்சு 2 நாள் வச்சு சாப்பிடும்போது தாங்காது. சின்ன பழனாக இருந்தால் கூட இன்னொரு நாளைக்கு ஒன்று, இன்னொரு நாளைக்கு ஒன்று அறுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ அப்படி. ஆமாம்.
ஆமாம், நீ பெருசாக வாங்கியிருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாக வாங்கிட்டீங்க.
நீங்கள் உங்கள் கடை எந்த கடைங்க? இந்த கடை தானா? சரி, ரெண்டு பேருங்களா? சரி சரி சரி. 5 மணிக்கு சாப்பிட்றாங்க மதிய சாப்பாடு. ஆ. இது எவ்வளோ வாழைப்பழங்க? சீப்பு 30 ரூபா வருங்களா? சரி சரி. அண்ணா, மாம்பழம் எவ்வளோண்ணா கிலோ? மாம்பழம் எவ்வளோ கிலோ? 50 ரூபாய்ங்களா? நமக்கு ஒரு கிலோ கொடுங்க. பை வேறு வண்டியில் இருக்குதா? ஏரி பேக் இல்லாதனால இலையில பேப்பரில் மடிச்சிட்டிங்களா? நல்லது தான். எல்லாம் ஏரி பேக் ஏரி பேக்குன்னு 10 ரூபாலாம் நல்லதே வர மாட்டேங்குது. கச கசன்னு கிழிஞ்சு போயிரு சீக்கிரம். சரி, நமக்கு ஒரு கிலோ போடுங்க மாம்பழம். எது நல்லாயிருக்கும்? எல்லாம் ஒன்று தாங்களா? சரி, உங்கள் பார்த்து நீங்கள் பார்த்து எது போட்டாலும் சரி, நல்லா இனிப்பாக இருக்க மாதிரி பார்த்து போடுங்க. அவ்வளோதான், ஒரு கிலோ போடுங்க. ஆ பரவாயில்ல, பெருசாக போடுங்க. இப்போ இது வந்தால் பரவாயில்ல, ரெண்டு வந்தால் பரவாயில்ல. ஏன்னா நான் கொண்டு போகணும்ல. நான் ஏற்கனவே இது வேறு கையில் வச்சுருக்கிறேன். ஆ வச்சுங்களா? விடுங்க, நான் கையில் பிடிச்சிக்கிறேன். கையில் பிடிச்சிக்கிறேன், விடுங்க. ஆ பார்த்து பார்த்து இங்கே நான் வாங்கி எடுத்துக்கிறேன். 50 ரூபாய்ங்களா?